யூடியூப்பை ஓப்பன் பண்ணால வெறும் kulobjum ரெசிபி, மைசூர் பாக் இந்த மாதிரி நிறைய sweet ரெசிபி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நம்ம இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கக்கூடிய இந்த kulobjum மாவில் கொஞ்சம் கூட விரிசல் வராமல் எப்படி kulobjum பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரியே நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட விரிசலும் வராது, டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்துட்டு அது எப்படி பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு ஆச்சி ராயல் kulobjum மாவு இருக்குல்ல, அதுதான் நான் வந்துட்டு ரெண்டு பாக்கெட் எடுத்திருந்தேன். தீபாவளி வந்துட்டாலே நமக்கு இந்த kulobjum மாவில் நிறைய வந்துட்டு ஆஃபர்லாம் போடுவாங்க. இப்போ நான் வந்துட்டு எவ்வளோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சர்க்கரை வந்துட்டு அளவுகளோடு சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நம்ம ஒரு பாக்கெட்டை பிரித்து கொட்டும் போது அரை கப்புக்கும் கொஞ்சம் தான் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி ரெண்டாவது பாக்கெட்டும் நான் வந்துட்டு கொட்டி பார்த்தேன், அதுவும் வந்துட்டு அதே அளவுகளோடு தான் நமக்கு வந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே, இதை அப்படியே வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கையினாலேயே பிசைஞ்சுக்கணும். இந்த மாவு பக்குவம் எப்படி இருக்கும்னா சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக வந்து பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா வரும். அதே டைமில் நமக்கு விரிசலும் வராது, நல்லா ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்கும். மாவு வந்துட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா kulobjum வந்துட்டு ரொம்ப ஹார்டாயிரும், ஊறதுக்கும் வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்கும். நான் காமிச்ச மாதிரியே நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டு அதில் நம்ம வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு சர்க்கரை பாவு வந்துட்டு கலக்கி விட்டுடலாம். நல்லா சர்க்கரையை நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணணும். சர்க்கரை ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ சர்க்கரை ஃபுல்லாக நமக்கு கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரைக்கும் வரணும். பாகும் இப்போ நமக்கு வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு kulobjum மாவில் பால்ஸ் மாதிரி உருட்டி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்து கையில் உருட்டுற மாதிரியே கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி மெலிசாக தான் உருட்டணும். நல்லா அமுக்கி ஸ்ட்ராங்காக உருட்டாதீங்க. இதே போல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாவில் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு நல்லா பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு இதை வந்துட்டு ஹீட் வந்துட்டு அதிகம் பண்ணக்கூடாது. நார்மல் ஹீட்டில் இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கிளறி கிளறி விட்டோம் அப்படின்னா நமக்கு ஈவனாக நமக்கு வந்துட்டு வெந்து வந்துடும். நம்ம போட்டுட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா ஒன் சைடு மட்டும் நல்லா கருகி வந்திருக்கும், ஒரு சைடு வந்துட்டு வெள்ளையாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். இந்த கலர் வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ந நமக்கு வந்துட்டு டார்க்காக வரணும். அப்போ தான் உள்ளே வந்துட்டு நல்லா வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நமக்கு வந்துட்டு நல்லா டார்க்காக வேகட்டும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்துட்டு நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். நம்ம பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம பாகு வச்சுருக்கோம். இப்போ அதுலேயே நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய குண்டு குண்டு kulobjum சூப்பராக விரிசல் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். மீதி இருக்கக்கூடிய உருண்டைகளையும் இதே மாதிரியே போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி.